பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் அவேர்னஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிராம நிர்வாக அலுவலகம் தான் ப்ளேஸ் மட்டம் பேசிக். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த VAO பொது தகவல் அலுவலரா இல்லை துணை பொது தகவல் உதவி பொது தகவல் அலுவலரா, PIO R APIO, இதில் நிறைய பேர் கன்ஃபியூஷனாகவே இருக்குது. நம்ம ஏற்கனவே நிறைய ஒரு ஆர்டரெல்லாம் வச்சு இவர் PIO கணக்கில் வருவார் அப்படின்லாம் வீடியோ போட்டிருந்தோம். நிறைய உறவுகள் அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்னு தெரில. ஆனால் பெரும்பாலும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் தான் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர் பிஐஓவை அங்கீகரிக்கிறாங்க, இவர் அங்கீகரிக்கலை அப்படிங்கிற மாதிரி நம்ம தகவலை சொல்லியிருந்தோம். ஸோ PIO அப்படிங்கிறதுக்கான என்ன அத்தாரிட்டி, நம்ம எந்த எவிடன்ஸை வச்சு அவர் PIO அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, அதாவது 19 IAS அதிகாரி ஆணையராக ஸ்பெஷல் ஆணையராக இருக்கார். அந்த ஸ்பெஷல் ஆணையர் வந்து ஒரு அறிக்கை வந்து சப்மிட் பண்ணுறார். சுற்றி எல்லா மாவட்ட கலெக்டர்களுக்கும் ஒரு உத்தரவு போடுறார். இந்த நாள் முதல் பார்த்தீங்கன்னா அந்த PIO APIO வந்து பிஐஓவாக மாறுறாரு, VO வந்து PIO மாறுறாரு. அதற்கான அறிவிப்பை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்க எல்லாருக்கும் நீங்கள் சுற்றறிக்கை அனுப்பிடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அதை பேஸ் பண்ணி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஒரு சில பேர் பிஐஓவாக மனு செஞ்சு ஆணையர் வரைக்கும் போய் ஆணையர்கள் கூட அந்த பிஐஓவாக ஏற்றுக்கிட்டாங்க VO. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு சம்பவம், நம்ம டீமை சார்ந்த அன்புக்குரிய சகோதரர் திரு ரெங்கராஜ் அவங்க வந்து திரு ஞானசேகர், நம்முடைய அன்புக்குரிய தளபதி, மதுரை சேர்ந்த தளபதி ஞானசேகர் அவரோட சேர்ந்து இப்போ வழக்கு விசாரணைக்காக தகவல் ஆணையம் போயிருக்காங்க. அப்படி போனப்போ அங்கே ஆணையர் சகில் அக்தர் அவங்க முன்னிலையில் தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போ சகில் அக்தர் போட்ட அந்த உத்தரவை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். எங்களுக்கு ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். ஒன்று ஆமாம், இல்லாட்டி இல்லை. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். பொது தகவல் அலுவலர் PIO வந்து VO இல்லைன்னா அந்த 2007 போட்டதை கேன்சல் பண்ணி மறுபடியும் ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். இல்லை அப்படின்னா ஆமாம் ஒரு PIO தான் அப்படின்னா மறுபடியும் ஒரு சுற்றறிக்கை வந்து பேஸ் பண்ணி வெளியில் விடணும். இந்த மாதிரி PIO வந்து நாங்கள் VO அன்னைக்கு அங்கீகரித்ததை இன்றைக்கி அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா நம்ம RTI ஆர்வலர்கள் என்னாலும் ஒரே குழப்பத்தின் சூழ்நிலையில தான் இருக்கும். இப்போ நம்ம பிஐஓன்னு அந்த 2007 நம்பி நம்ம PIO மனு பண்ணிவிட்டு இப்போ அப்பீல் அத்தாரிட்டிக்கு போயிட்டு எல்லாத்தையும் ஆணையத்துக்கு போனோம்னா அவர் PIO கிடையாது அப்படின்னு சொன்னால் இத்தனை காலங்கள் வந்து விரயமாயிருது இல்லையா? இப்போ வந்து நம்ம இந்த பேசிக்கு மட்டும் நம்ம பார்க்கலாம். சகோதரர் ஏ ரங்கராஜ் அவர்கள் தான் வந்து அதாவது வந்து மனுதாரர். வழக்கு எண் பார்த்தீங்கன்னா SA 18-141 2023. அதாவது யார் பொதுத்தகவல் அலுவலர் அப்படின்னா தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம், பேரூர், கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து போயிருக்கார் PIO.
ஸோ மனுதாரர் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் மனு செஞ்ச நாள் என்னென்னா 8/8/2023. மனுதாரர் முதல் மேல்முறையீட்டு மனு 14/9/2023. அதுக்கப்புறம் மனுதாரர் இரண்டாம் மேல்முறையீடு பார்த்தீங்கன்னா 16/10/2023. பின்னர் பொதுத்தகவல் அலுவலரின் பதில் பார்த்தீங்கன்னா 2/9/2025 கொடுத்துருக்காங்க. 2025 கொடுத்துருக்காங்க. மனுதாரின் ஆட்சேபனை மனு பார்த்தீங்கன்னா 7/10/2025 அவர் அனுப்பியிருக்காரு. ஸோ இதில் என்ன அப்படின்னா ஒன்று, மனுதாரர் பொதுத்தகவல் அலுவலர், கிராம நிர்வாக அலுவலகம், கலியநாயக்கன் பாளையம் கிராமம், உளியம்பாளையம், கோவை அவர்களுக்கு அனுப்பிய சட்டப்பிரிவு 6(1) கீழான 8/8/2023 தேதியிட்ட மனுவில் கலியநாயக்கன் பாளையம் கிராமம் தாலியூர் காசா எண் 856இல் அமைந்துள்ள மருதாண்டி குட்டையின் வரைபட நகல் வழங்கவும் என்பன போன்று 6 இனங்களில் தகவல் வழங்க கோரியிருக்கிறார். இன்றைய ஆணையத்தில், அதாவது 25/11/2025 விசாரணைக்கு மனுதாரர் ஆஜரான போது பொது அதிகார அமைப்பின் சார்பில் ஆணையத்தின் முன் திரு கோ இளவரசு தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் பேரூர் வட்டம் அவர்கள் வந்து ஆஜராகி ஆணையத்தின் முன்பு உள்ள ஆவணங்களை பரிசீலனை செய்கையில் மனுதாரர் தனது 8/8/2023 தேதியிட்ட சட்டப்பிரிவு 6(1) கீழான மனுவையும் 14/9/2023 தேதியிட்ட சட்டப்பிரிவு 19(9) கீழான முதல் மேல்முறையீட்டு மனுவையும் கிராம நிர்வாக அலுவலருக்கு முகவரிட்டு அனுப்பியுள்ளார். இது சரியானது அல்ல. கிராம நிர்வாக அலுவலர் பொது தகவல் அலுவலரோ மேல்முறையீட்டு அலுவலரோ அல்ல என்பது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அப்போ 2007 போட்ட சுற்றறிக்கை யாருக்கு தெரியலன்னா திரு சகிலக்தர் தலைமை ஆணையர் அவர்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. ஒருவேளை இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவருடைய கவனத்துக்கு கொஞ்சம் போகட்டும். அந்த சுற்றறிக்கை வேணால் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் 2007 வெளியிட்ட அந்த சுற்றறிக்கை திரு ஸ்ரீதர் ஐஏஎஸ் அவங்க வெளியிட்டாகி அந்த சுற்றறிக்கை ஆணையர் வெளியிட்ட அந்த சுற்றறிக்கை கொடுக்குறேன். அதை யாராவது பர்சனல் நம்பர் இருந்தால் கூட அவருக்கு அனுப்புங்க. விசாரணையின் போது ஆஜரான பொது தகவல் அலுவலர் மனுதாரருக்கு 2/9/2000 தேதியிட்ட தகவல்களை அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார். மனுதாரர் தனது சட்டப்பிரிவு 6(1) கீழான மனுவையும் சட்டப்பிரிவு 19(1) கீழான மனுவையும் சரியான அலுவலர்களுக்கு அனுப்ப தவறியதால் உரிய காலவரைக்கு மனுதாரருக்கு தகவல் வழங்காமல் காரணம் விளக்கத்தை ஆணையம் கோர வழிவகை இல்லை என தெரிவித்துக் கொள்ளப்படும். காலவரை ஆனதுக்கு நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் தவறாக அனுப்பிட்டீங்க அப்படின்றாங்க. மேலும் மனுதாரர் தனக்கு அளித்த தகவல்கள் சரியானது அல்ல என்றார். பொதுத்தகவல் அலுவலர் அளிக்கப்பட்ட தகவல்களை ஆணையம் பரிசீலனை செய்கையில் ஆவணங்களின்படியான உரிய தகவல் என பதிவு செய்து ஏற்கிறது. மேலும் பொதுத்தகவல் அலுவலர் தெரிவிக்கையில் மனுதாரர் கோரிய இனம் 4க்கான தகவல் தொடர்பாக வட்டாட்சியர் மேற்கொள்ள அந்த குட்டையினை, அதாவது 4/9/2020 அன்று ஆய்வு செய்வதாகவும், அப்போது அந்த குட்டையில் ஆக்கிரமிப்பு உள்ளதாகவும் அறிந்து ஆக்கிரமிப்பு சட்டத்தின்படி ஃபார்ம் 7 அறிவிப்பினை சம்பந்தப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்களுக்கு 17/9/2020 தேதியிட்டு அனுப்பப்பட்டதாகவும், அதன் பின்னர் ஆக்கிரமிப்பாளர்கள் இன்றும் 3 மாத காலத்திற்கு ஆக்கிரமிப்புகளை அகற்றப்படுவதாக எழுத்துப்பூர்வமாக வாக்குமூலம் அளித்திருக்கின்றார்கள் என்றும், இருப்பதாக தெரிவித்ததோடு ஆக்கிரமிப்புகளை அகற்ற உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார். அப்போது மனுதாரர் குட்டையின் எல்லையும் ஆக்கிரமித்துள்ளார் என்றும் அதன் காரணமாக மற்ற நபர்கள் அந்த வழியாக செல்லும் போது பிரச்சனை ஏற்படுகிறது என்றும் தெரிவித்தார். அதற்கு பொதுத்தகவல் அலுவலர் மேற்சொன்ன பொதுவான உள்ள இடத்தில் உள்ள எல்லை மற்றும் குளத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை 17/12/2025 அன்று நிச்சயம் அகற்றி விடுவதாக உறுதியளித்தார். எனவே பொதுத்தகவல் அலுவலர் உறுதியளித்தவாறு அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் முறையாக 17/12/2025க்குள் அகற்றுவதோடு நடவடிக்கை எடுத்து விவரத்தை மனுதாரருக்கு விரைவஞ்சல் வாயிலாக அனுப்பி வைப்பதோடு அதன் பின்னர் மனுதாரர் சென்றடைந்ததற்கு பின்பு ஆதாரமான அஞ்சல் கண்காணிப்பு சான்றிதழ் நகல்களையும் இவ்வையத்திற்கு அனுப்பி வைக்குமாறு நேரடியாக வந்து ஆஜராகி சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்படுகிறது. மற்ற இனங்களுக்கு அளிக்கப்பட்ட தகவல்களை ஆணையம் பரிசீலனை செய்து ஏற்க மனுதாரர் தனது சட்டப்பிரிவு 6(1) கீழான மனுவினை கிராம நிர்வாக அலுவலருக்கு அனுப்பியுள்ளார். அவர் பொது தகவல் அலுவலர் அல்ல. அதன் காரணமாக மனுதாரின் சட்டப்பிரிவு 6(3) கீழ் மாற்றம் செய்து அனுப்பப்படவில்லை. ஆகவே மனுதாரின் சட்டப்பிரிவு 6(1) கீழான மனுவில் கோரிய 6(1) கீழான மனுவில் கோரிய இனம் 3க்கு மாவட்ட நகர் ஊரமைப்பு அலுவலகத்திற்கு இனங்கள் 5 மற்றும் 6க்கு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தையும் அணுகி பெற்றுக்கொள்ளுமாறு ஆணையம் மனுதாரருக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது சொல்லி இந்த உத்தரவை போட்டிருக்காரு. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்னென்னா, ஓகே, 6(1) கூட அவர் விஓவுக்கு நம்ம சகோதரர் அவங்க போட்டது ஓகே தான். ஆனால் 19(1) மறுபடியும் விஓவுக்கு மேல்முறையீடு போட்டது ஒரு சரியானது அல்ல தான். ஏன்னா தலைமை எடுத்து துணை வட்டாட்சியர் அப்பீல் அத்தாரிட்டியாக இருக்காங்கன்னு 2007 சொல்லியிருக்காங்க. அதனால் அது ஒரு சின்ன மிஸ்டேக் தான். இருந்தாலும் தற்போது இந்த ஆர்டரில் ஒரு வெற்றி என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவது தொடர்பாக தான் ஆர்டிஐ போட்டிருக்காரு. அப்போ ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கான உத்தரவு கூட இதில் பிறப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதை பார்த்துட்டு இருக்க ஆர்டி ஆர்வலர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மனிதவள மேம்பாட்டுத்துறையை வந்து நம்ம சிஎம் செல்லில் போயிட்டு அதில் தேர்வு செய்து, ஸோ இந்த 2007 ஆர்டர் காப்பி நான் தரேன், அந்த வீடியோக்கள் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆர்டர் காப்பியும் வந்து நான் வீடியோக்கள் வச்சுருக்கேன். ரெண்டையும் வந்து நீங்கள் ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணீங்களா, நான் கூட ரெண்டையும் ஒன்றா ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கூட வைக்கிறேன். அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தனியாக வந்து பிடிஎஃப் அனுப்பி, ஒன்று இவர் பிஐஓவா இல்லை ஏபிஐஓவா ரெண்டுக்கும் ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லி தமிழக அரசு என்ன பண்ணுங்கன்னா ஆணையர்களுக்கு சொல்லி அந்த உத்தரவை சரியாக போட சொல்லுங்கன்னு சொல்லி என்ன செய்யணும்னா, சிஎம் செல்லில் நம்ம எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா இதுக்கு ஒரு விமர்சனம் பிறக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க பிஐஓவா இல்லை ஏபிஐஓவா, ஒரு ரெண்டு தெளிவான பிஐஓ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதற்கான ஆணையை விட்டுட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 2007 ரத்து பண்ணட்டும். அவர் நாங்கள் தெரியாமல் வந்து பிஐஓன்னு சொல்லிட்டோம், அது நாங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ணோம், அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுறோம். இல்லை உங்களுக்கு அங்கீகரிக்கிறோம்னா அங்கீகரிக்க சொல்லட்டும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லட்டும், ஏதோ ஒன்று சொல்லட்டுமே. இதை விட்டு நம்ம ஆர்டிஆர் குழப்புற நோக்கத்தோடையே இந்த ஆணை பூரா வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது நல்லா இல்லை. அதனால் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்த உறவுகள் நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த சிஎம்செல் மனு வந்து எல்லாருமே அனுப்புங்க அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஏன்னா அரசோட கவனத்துக்கு போனால் தான் அது நிச்சயமாக வந்து மேலிடத்துக்கு தகவல் தெரியும் போது அதுக்கான ஏதாவது சொல்யூஷன் எடுப்பாங்க. அதுக்காண்டி சொல்கிறேன். ஸோ அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு சந்திக்கிறேன். Bye bye.